வங்கக்கடலில் மையம் கொண்டுள்ள மோன்தா புயல் தீவிர புயலாக வலுப்பெற்றது. காக்கிநாடாவுக்கு தெற்கே தென்கிழக்கே 270 கிலோமீட்டர் தொலைவில் மோன்தா மையம் கொண்டுள்ளது. இன்று மாலை அல்லது இரவு நேரத்தில் காக்கிநாடாவுக்கு அருகே கரையை கடக்கும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. கரையை கடக்கும் போது 100 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து விரிவாக பார்க்கலாம். தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதனையொட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடலில் நிலவி வந்த மோன்தா புயல் இன்று காலை 5:30 மணி நிலவரப்படி தீவிர புயலாக வலுப்பெற்றுள்ளது. இந்த தீவிர புயல் தொடர்ந்து வடக்கு வடமேற்கு திசையில் காக்கிநாடாவை நோக்கி நகர்ந்து வருகிறது. கரையை கடக்கும் காக்கிநாடாவில் இருந்து கிழக்கே தென்கிழக்கே